கிழக்கு கடற்கரையில் இருந்த ஒரு கிராமத்துல பத்ரிநாதன்கிற பணக்காரன் இருந்தான். ஆனா அவனோட பணமெல்லாம் கரைஞ்சு போய் அவனுக்கு கடன் ஏற்பட்டுச்சு. அவனுக்கு மிஞ்சி இருந்தது அவன் வசித்து வந்த வீடு மட்டும்தான். அவனுடைய மகனான கேதாரநாதனுக்கு இருபது வயசாகிறப்ப பத்ரிநாதன் நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடந்தான். ஒரு நாள் அவன் தன்னுடைய மகனை அழைச்சு, மகனே, நான் அதிக ஆசைப்பட்டதால தான் எனக்கு இந்த கதி ஏற்பட்டுச்சு. நீ என் மாதிரி ஆசைப்பட்டு இப்படி ஆயிடக்கூடாது. உனக்கு இன்னைக்கு தான் இருபதாவது வருஷம் நிறைவடையுது. நீ குளிச்சுட்டு வா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னான். ஆனா கேதாரநாதன் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயே பத்ரிநாதன் இறந்துட்டான். கேதாரநாதனும் அவனுடைய தாயும் ஓன்னு கதறி அழுதாங்க. அதை கேட்டு அக்கம் பக்கத்தவர்கள் எல்லாம் வந்து பத்ரிநாதன் இறந்ததை பார்த்து தகன கிரியைகளுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு செய்ய வேண்டியதையெல்லாம் கேதாரநாதனை செய்ய வச்சாங்க. அடுத்த நாள் காலையில கடன் கொடுத்தவங்க எல்லாம் பத்ரிநாதனுடைய வீட்டுக்கு வந்து கேதாரநாதன் கிட்ட அவனுடைய தந்தை வாங்கின கடனை அப்போதே தீர்க்கும்படி நிர்பந்தப்படுத்தினாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, பத்ரிநாதன் அவங்க கிட்ட எல்லாம் அடுத்த நாள் அவங்களுடைய கடன் தொகைகளை தன்னுடைய மகன் கேதாரநாதன் கொடுத்துடுவான்னு சொல்லி இருந்ததுதான். கேதாரநாதனுக்கு அப்போதுதான் தன்னுடைய தந்தை இறக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ சொல்ல நினைத்தது நினைவுக்கு வந்துச்சு. அதை கடன்காரர்கள் கிட்ட சொல்லி கொஞ்சம் பொறுக்குமாறு கேதாரநாதன் அவங்க கிட்ட வேண்டி பார்த்தா. ஆனா அவங்களோ இனி ஒரு நிமிடம் கூட பொறுக்க முடியாதுன்னு முரண்டு பிடிச்சாங்க. கேதாரநாதனுக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. அப்ப கடன் கொடுத்தவங்கள காசிநாதன்கிறவ மத்தவங்க கிட்ட, நான் உங்களுடைய கடன் பாக்கிகளை கொடுக்கறேன், அதுக்கும் என்னோட கடன் பாக்கிக்கும் சேர்த்து இந்த வீட்டையும் இதுல இருக்கிற எல்லா பொருள்களையும் நான் எனக்கு சொந்தமாக்கிக்க போறேன், இதுக்கு சம்மதமானு கேட்டான். எல்லா கடன்காரர்களும் சரின்னு சொல்லி அதுக்கு சம்மதிச்சு அங்கிருந்து போனாங்க. உடனே காசிநாதன் கேதாரநாதன் கிட்ட, உன்னுடைய நிலைமையை பார்த்து பரிதாபப்பட்டு தான் நான் இப்படி சொன்னேன். நான் உன்னுடைய தந்தை மற்றவங்க கிட்ட வாங்கின கடனை எல்லாம் அடைச்சிடுறேன். அதுக்கோ உன்னுடைய தந்தை என்கிட்ட வாங்கின கடன் பாக்கிக்கும் சேர்த்து நீ இந்த வீட்டை என்கிட்ட இப்போதே ஒப்படைக்கணும். நீ நாளைக்கு காலைக்குள்ள இந்த வீட்டை விட்டு போயிடணும். அப்படி போகலேனா தயவு தாட்சணை பார்க்காம நான் உன்னையும் உன்னுடைய தாயையும் இந்த வீட்டை விட்டே துரத்திடுவேன்னு சொல்லிட்டு போனான். அப்ப கேதாரநாதனுடைய தாய் தன்னுடைய மகன் கிட்ட, நமக்கு இப்ப போதாத காலம், இந்த வீட்டையும் இதுல இருக்கிற சாமான்களையும் மறு பேச்சு பேசாம காசிநாதன் கிட்ட ஒப்படைக்கத்தான் வேணும். ஆனா ஒரே ஒரு பொருளை மட்டும் விட்டுட்டு போக எனக்கு மனசே இல்லை. பரண் மேல ஒரு பழைய பெட்டி இருக்கு, அதை மட்டும் எடுத்துட்டு இன்னைக்கு இரவே இந்த ஊரை விட்டு போயிடலாம். அந்த பெட்டி வம்ச பரம்பரையா நம்முடைய குடும்பத்திலிருந்து வருவதுன்னு சொன்னான். கேதாரநாதனும் பரண் மேல ஏறி பழைய மரப்பெட்டியை திறந்து பார்த்தா. அதுல ஒரு சின்ன புத்தகம் மட்டும்தான் இருந்துச்சு, வேற எதுவுமே இல்லை.
கேதாரநாதன் அந்த புத்தகத்தை எடுத்து பிரிச்சு பார்த்தா. அதுல அவனோட குடும்ப வரலாறு இருந்துச்சு. கேதாரநாதன் பிறக்கிற வரைக்கும் குடும்பத்துல நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அதுல எழுதப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா அதுல பத்ரி நாராயணம் பத்ரி நாராயணம் பத்ரி நாராயணம்ங்கிற மந்திரம் மூன்று முறைகள் எழுதப்பட்டிருந்துச்சு. இத ஒருத்தனுக்கு முன்னாடி நின்று ஜெபித்தா அவ நம்ம என்ன கேட்குறோமோ அதையெல்லாம் கொடுப்பான்னு எழுதப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த புத்தகத்துல வேற எதுவுமே எழுதப்படலை. ஆனா அந்த மந்திரத்தை பத்தி வேற யாருக்கிட்டவும் சொல்லக்கூடாதுன்னு மட்டும் எச்சரிக்கப்பட்டிருந்துச்சு. தன்னுடைய தந்தை இறக்குறதுக்கு முன்னாடி இதைத்தான் சொல்ல விரும்பினாருன்னு கேதாரநாதன் ஊகித்து விட்டான். அவன் உடனே பரன்ல இருந்து இறங்கி நேரா காசிநாதனோட வீட்டுக்கு போய் அவன்கிட்ட பேச்சு கொடுத்துவாரே பத்ரி நாராயண மந்திரத்தை மூன்று முறை அவனுக்கு முன்னாடி உச்சரித்தான். உடனே காசிநாதன் அவன்கிட்ட அன்பா பேசி, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் கொடுக்கறேன்னு சொன்னான். கேதாரநாதன் உடனே என்னோட எல்லா கடன்களையும் தீர்த்துடுங்கன்னு சொன்னான். காசிநாதனும், பகவான் எனக்கு ஒரு குறையும் வைக்கல, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, அதனால உன்னுடைய கடன்களை எல்லாம் நானே தீர்க்கிறேன், உன் வீடும் எனக்கு வேண்டாம், நீ அதுல சுகமா இருக்கலான்னு சொன்னான். காசிநாதன் தான் சொன்னபடியே செயலிலும் செஞ்சு காட்டினான். காசிநாதனுடைய மனசு திடீர்னு எப்படி இப்படி மாறுச்சுன்னு நினைச்சு கேதாரநாதனுடைய தாய் ஆச்சரியப்பட்டா. அதை பத்தி அவ தன்னுடைய மகன் கிட்ட கேட்டா. ஆனா அவனோ தனக்கு இதை பத்தி தெரியாதுன்னு சொல்லிட்டா. வீடு கிடைச்சாலும் அன்றாட தேவைக்கு பொருள்கள் வேணுமே. கேதாரநாதன் மளிகை கடைக்காரனுக்கு முன்னாடி போய் நின்னுட்டு பத்ரி நாராயண மந்திரத்தை ஜெபிச்சா. உடனே கடைக்காரன் அவனுக்கு வேண்டிய சாமான்களை எல்லாம் கொடுத்து அனுப்புனான். ஒரு நாள் இரவு கேதாரநாதனுடைய வீட்டுக்குள்ள ஒரு திருடன் நுழைஞ்சு கத்தியை காட்டி தாயையும் மகனையும் மிரட்டுனான். அப்ப கேதாரநாதன் பத்ரி நாராயண மந்திரத்தை மூன்று முறை உச்சரிச்சான். திருடன் உடனே கத்தியை போட்டுட்டு ஓடியே போயிட்டான். இதை பார்த்த கேதாரநாதனுடைய தாய், எல்லாமே ஆச்சரியமா இருக்கு, உன்னை பார்த்து திருடன் ஓடறா, ஊர்ல எல்லோருமே எனக்கு உதவுறாங்க, இதுக்கெல்லாம் என்ன காரணம், நீ ஏதாவது வசீகர மந்திரத்தை கற்று வச்சிருக்கையான்னு கேட்டா. ஆனா அவனோ, இல்ல அம்மா, அப்பாவுடைய ஆத்மாதான் இப்படியெல்லாம் செஞ்சு நம்ம காப்பாத்துதுன்னு சொல்லி தப்பிச்சான். இப்படியே கேதாரநாதன் சுகமா வாழ்ந்து வந்தா. எதையுமே பத்ரி நாராயண மந்திரத்தை கொண்டு அடைந்து வந்தா. ஊர்ல அவனுக்கு பெரும் மதிப்பு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது அந்த ஊருக்கு தபோநிதின்னு ஒரு முனிவர் வந்தாரு. அவரு எல்லோருடைய குறைகளையும் தீர்த்தாரு, நோய்களை போக்குனாரு. அவர் மகிமை வாய்ந்தவர்னு ஊரே அவரை கொண்டாடுச்சு. கேதாரநாதனும் அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவரை தன்னுடைய மந்திரத்தால வசப்படுத்தி கொள்ள நினைச்சா. அதனால அவன் அவரை கண்டு பத்ரி நாராயண மந்திரத்தை ஜெபித்தான். தபோநிதியும் அவனை பார்த்து, அதிர்ஷ்டசாலியப்பா நீ, உனக்கு என்னால என்ன ஆகணும்னு கேட்டாரு. கேதாரநாதன் அதுக்கு, சுவாமி, எனக்கு எல்லாமே எளிதா கிடைச்சிடுது, எனக்கு இப்ப தேவை உங்களோட அபூர்வ சக்திகளைன்னு சொன்னான். தபோநிதியும் சிரிச்சுட்டே, முதல்ல என்னோட கதையை சொல்லற கேளுன்னு சொல்லி அவரோட கதையை சொல்ல தொடங்கினாரு.
இந்த உலகத்தோட சக்கரவர்த்தியாக நான் ஆசைப்பட்டேன். அதனால இமயமலைக்கு போய் கடுமையா தவம் செஞ்சேன். கடவுளும் எனக்கு முன்னாடி தோன்றினாரு. நான் அவர்கிட்ட என்னுடைய விருப்பத்தை தெரிவித்தேன். அவரோ, இப்போது இருக்கிற சக்கரவர்த்தியே ரொம்ப நல்லவர், அதனால நீ அதை கேட்காதன்னு சொன்னாரு. உடனே நான் கடவுள்கிட்ட நானும் நல்லவன் தானேன்னு கேட்டேன். கடவுள் அதுக்கு அதுக்கு அத்தாட்சி இல்லை, நீ சக்கரவர்த்தி ஆகணும்னு தவம் செஞ்ச, அதுக்கு தவம் செய்வது சரியான வழி அல்ல. உழைப்பும் சக்தியும் சாமர்த்தியமும் கொண்டுதான் அந்த பதவியை பெறணும், தவத்தால இல்லைன்னு சொன்னாரு. அப்படின்னா நான் செஞ்ச தவமெல்லாம் வீண்தானான்னு நான் கடவுள்கிட்ட கேட்டேன். கடவுள் அதுக்கு இல்லை, உனக்கு சில அரிய சக்திகளை கொடுக்கறேன்னு சொன்னாரு. அப்படின்னா அந்த சக்திகளை வச்சு நான் சக்கரவர்த்தி ஆகிடுறேன்னு சொன்னேன். கடவுள் அதுக்கு, ஒருத்த தன்னோட சக்தியை தன்னுடைய தேவைகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்கணும். தேவைக்கு மேல ஆசைப்பட்டா அந்த ஆசையை விட பத்து மடங்கு திருப்பி கொடுக்க வேண்டி வரும். நம்ம யார்கிட்ட இருந்தாவது ஒரு பயனை பெற்றோனா அதை திருப்பி கொடுக்கிற மனசும் நமக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவன் அடைந்ததை போல பத்து மடங்கு என்னைக்காவது இழக்க வேண்டியே வரும். என்கிட்ட வரம் கேட்ட முனிவர்களெல்லாம் மகான்களா மாறிட்டாங்க, அரக்கர்களோ அழிந்து போயிட்டாங்க. அதனால தவம் செஞ்சு அரிய சக்தி பெறுவது சுயநலத்துக்காக இல்லை, தவம்ங்கிறது கடவுளை அடைய செய்யறது. இதை நினைவுல வச்சுக்கணும்னு சொன்னாரு. அப்ப நான் அவர்கிட்ட என்னை உடனேயே அவரோடு சேர்த்து கொள்ளும்படி வேண்டினேன். கடவுள் அதுக்கு, பிறந்த ஒவ்வொரு மனிதனாலும் உலகத்துக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்தாக வேண்டி இருக்கு. நீ இதுவரைக்கும் எந்த நன்மையுமே செய்யல, நீ நன்மைகளை செஞ்சுட்டு வந்தா உன்னை என்னோட ஐக்கியப்படுத்திக்கிறேன்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. அதிலிருந்து இப்படி ஊர் ஊரா போய் நான் மக்களுக்கு நன்மை புரிந்து வரேன்னு சொன்னாரு. முனிவர் தபோநிதி இப்படி தம்முடைய கதையை சொன்னதும் கேதாரநாதனுக்கு இதுவரைக்கும் தான் செய்து வந்த தவறு புரிஞ்சுது. பத்ரி நாராயண மந்திரத்தால பலரிடமிருந்து அவன் பல நன்மைகளை அடைந்து வந்தான். தன்னுடைய தந்தையும் இப்படி பல நன்மைகளை அடைந்து பிற்காலத்துல அதுக்காக பன்மடங்கு இழந்தாருங்கிறத கேதாரநாதன் உணர்ந்தான். இதுக்கு காரணம் அதிகமா ஆசைப்பட்டதேன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அதனாலதான் அவரு வாழ்வுடைய முடிவுல கடனாளியா ஆனாருங்கிறதும் அவனுக்கு புரிஞ்சுது. அவனுடைய தந்தை இறக்குறதுக்கு முன்னாடி ஆசையே என்னுடைய அழிவுக்கு காரணம்னு சொன்னதும் அவனுடைய நினைவுக்கு வந்துச்சு. தானும் தன்னுடைய தேவைக்கு மேல மத்தவங்க கிட்ட இருந்து நன்மைகளை அடைந்ததால தன்னுடைய தந்தையோட கதியே தனக்கும் வரும்னு அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இப்படி யோசித்த கேதாரநாதனை பார்த்த தபோநிதி, அப்பனே, உன்கிட்ட வசீகர சக்தி ஏதோ இருக்கு, நீ கேட்டதை கொடுக்கற வரைக்கும் நான் இங்கிருந்து போக போறதில்லைன்னு சொன்னாரு. கேதாரநாதனுடனே, சுவாமி, நீங்க சக்கரவர்த்தி ஆகணும்னு நினைச்சு தவம் செஞ்சீங்க. ஆனா அந்த தவத்தால கிடைத்த அரிய சக்திகளை வச்சு எல்லாருக்கும் நன்மை புரிந்து வரீங்க. இதனால இப்ப உங்களுக்கு சக்கரவர்த்தி ஆகிற தகுதி கிடைச்சிருச்சு. ஆனாலும் நீங்க சக்கரவர்த்தியாக விரும்பல. எனக்கு சக்கரவர்த்தி ஆகணுங்கிற ஆசையெல்லாம் இல்லை. ஆனா என்னை இந்த நாட்டு மன்னனாக ஆகிறதுக்கு மட்டும் உதவுங்கன்னு வேண்டுனான்.
தபோநிதி உடனே கடவுளோட எச்சரிக்கையை மறந்தாயான்னு கேட்டாரு. கேதாரநாதன் அதுக்கு, இல்ல, இப்ப இருக்கிற மன்னனை ஒழிக்க சொல்லவும் இல்ல. இந்த மன்னனுக்கு ஆண் குழந்தை எதுவும் பிறக்கல, ஒரே மகள் தான் இருக்கா. அவளுக்கு சுயம்வரம் நடத்த மன்னன் ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கான். அந்த சுயம்வரத்துல நான் வெற்றி பெற்று அரசகுமாரிய மணக்க செய்யணும்னு சொன்னான். தபோநிதி அதுக்கு, சரி, இப்ப உன்னுடைய வாழ்வால நன்மை ஏற்பட போகுது, நீ வேண்டியபடியே நடக்கும், நானும் இனி கடவுளோடு ஐக்கியமாகிடுறேன்னு சொன்னாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, தபோநிதி தன்னுடைய தவ சக்தியை கொண்டு கேதாரநாதனை மன்னனாக்குனது சரியா? கேதாரநாதனுடைய செய்கைகள் எல்லாம் சுயநலம் கொண்டவையா இருக்கு. இப்படிப்பட்டவன் நாட்டுடைய மன்னனானா அந்த நாடு என்ன பாடுபடும்? தபோநிதி இதை அறிஞ்சிருந்தும் ஏன் அவன் விரும்பியதை கொடுத்தாரு? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான பதில்கள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்குநூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, தபோநிதி எந்தவித தவறும் செய்யல. அவருக்கு கேதாரநாதனை பத்தி நல்லாவே தெரியும். அவனுடைய சுயநலத்தை போக்கத்தான் அவரு தம்முடைய கதையை அவனுக்கு சொன்னாரு. கேதாரநாதனுடைய தந்தையும் இறக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய ஆசையே தன்னுடைய அழிவுக்கு காரணம்னு சொன்னதும் தபோநிதியுடைய போக்கும் கேதாரநாதனுடைய மனசை மாத்திருச்சு. தான் ஒரு நன்மை அடைந்தா அதை பல மடங்கு திருப்பி தர வேண்டி வருங்கிறது அவனுடைய மனசுல பதிஞ்சிருச்சு. இதுக்கு நிறைய பணம் தேவை. தான் மன்னனானா தான் இது முடியும்னு நினைச்சு அவன் தபோநிதி கிட்ட அப்படி கேட்டான். தபோநிதியும் அவனுடைய மனசை புரிஞ்சுட்டு தான் அவன் கேட்டதை கொடுத்தாரு. அவருடைய கணிப்பு சரியேன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.